நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, JSW பெயிண்டில் வர்ற எல்லா பெயிண்ட்டை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறோம், சொல்ல போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, ஃபஸ்ட்டு JSW பெயிண்டில் வர்ற இன்டீரியர் பெயிண்ட்டை பற்றி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேலோ வந்து பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் வாரண்டியில் ஒரு சூப்பரான பெயிண்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இது இன்டீரியர் எக்ஸ்டீரியர் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இன்டீரியர் இருந்து காமிச்சிடுறேன். இந்த இன்டீரியர் வர இந்த ஹேலோ மெஜஸ்டிக் இன்டீரியர்னு இருக்குது பாருங்கள். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் இருக்குது, சில்க் ஃபினிஷிங் இருக்குது. அதே மாதிரி இந்த பெயிண்ட் வாங்கினா பெயிண்ட்டுக்கான கூப்பனும் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம 4 லிட்டர் பெயிண்ட் வாங்கினா 50 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் கிடைக்கும். அதே மாதிரி 10 லிட்டர் வாங்கினா 100 ரூபா டோக்கன் கிடைக்கும். அதுவே 20 லிட்டர் வாங்கினீங்கன்னா 200 ரூபா டோக்கன் வந்து கிடைக்கும். இந்த ஹேலோ மெஜஸ்டிக் இன்டீரியர் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஆண்டு வரைக்கும் உத்தரவாதம் இருக்குது. அதே மாதிரி JSW பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பைசா கிடையாது. பேஸ் பெயிண்ட்டு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹாரோஸ். இந்த ஹாரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆண்டு உத்தரவாதம் உள்ள ஒரு சூப்பரான பெயிண்ட்டு. இதுவும் வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட் இருக்குது, வெளில அடிக்கிற பெயிண்ட்டு இருக்குது. நான் வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு ஃபஸ்ட்டு காட்டுறேன். அதுக்கடுத்து 3 ஆண்டு உத்தரவாதம் உள்ள பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிக்ஸா எலஜென்ட் இன்டீரியர் பெயிண்ட்டு. இந்த ஃபிக்ஸாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 லிட்டர் பக்கெட் வாங்கினா உங்களுக்கு 20 ரூபா டோக்கன் கிடைக்கும். அதுவே நீங்கள் 20 லிட்டர் பெயிண்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா டோக்கனும் அல்லது 100 ரூபா டோக்கனும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பெயிண்ட்டுக்கான டோக்கன் இது. அதுக்கு அடுத்து இன்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜுவா எலிஜென்ட் இன்டீரியர்னு இருக்குது. இந்த பக்கெட் நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா இதுக்கு வந்து வாரண்டிலாம் எதுவும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் லோ குவாலிட்டி உள்ள ஒரு பெயிண்ட் இது. 10 லிட்டரு வாங்கினீங்கன்னா 10 ரூபாய் கிடைக்கும் டோக்கனு. அதுவே நீங்கள் 20 லிட்டராக வாங்கினீங்கன்னா 25 ரூபாய் கிடைக்கும். அது 6.5 லிட்டர் பக்கெட் இருக்குது, அது வாங்கினா உங்களுக்கு 10 ரூபாய் கிடைக்கும். 13 லிட்டர் பக்கெட் இருக்குது, அது வாங்கினாலும் உங்களுக்கு 20 ரூபாய் கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வால் ப்ரைமர். வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வால் ப்ரைமர் இருக்குது. நீங்கள் 10 லிட்டரு வாங்கினா 20 ரூபாயும், 20 லிட்டரு வாங்கினா 40 ரூபாயும் கிடைக்கும் இந்த இன்டீரியர் வால் ப்ரைமர். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வால் ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் கொஞ்சம் மீடியமான ஒரு குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜுவா ப்ரைமர். இந்த ப்ரைமர் 10 லிட்டர் வாங்கினா 10 ரூபா டோக்கன் கிடைக்கும். 20 லிட்டர் வாங்கினா 20 ரூபா டோக்கன் கிடைக்கும். அதுக்கு அடுத்து இன்னொரு பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்வா க்ளோ இது இருக்குது. இது 1 லிட்டர் வாங்கினா உங்களுக்கு 10 ரூபாய் கிடைக்கும். 4 லிட்டர் வாங்கினா 20 ரூபாய் கிடைக்கும். இந்த பெயிண்ட் எதுக்காக யூஸ் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸ்லேயே வர்ற பெயிண்ட்டு தான் இது. இந்த வாட்டர் பேஸ் பெயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கதவுக்கு, அதாவது வுட்டு கதவுக்கும் அதே மாதிரி மெட்டல் கதவு, கேட்டு, கிரில் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் பேஸ் பெயிண்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்வா க்ளோன்றது. இது நீங்கள் 1 லிட்டர் வாங்கினா 10 ரூபாயும், 4 லிட்டர் வாங்கினா 20 ரூபாய் டோக்கனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா JSW வர்ற பெயிண்ட் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் பெயிண்ட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எக்ஸ்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிறது 10 வருஷம் வாரண்டி உள்ள பெயிண்ட்டு தான் ஹெலோ எக்ஸிட் டாப் கோட். இந்த ஹெலோ எக்ஸிட் டாப் கோட் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஆண்டு உத்தரவாதம் உள்ள பெயிண்ட்டு. 7 ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி கொடுக்குறாங்க. 5 ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாச பிடிக்காது, பூஞ்சையெல்லாம் வராது. அந்த மாதிரி குவாலிட்டி உள்ள பெயிண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா ஹெலோ எக்ஸிட் டாப் கோடுன்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 லிட்டரு பக்கெட் வாங்கினீங்கன்னா 50 ரூபா டோக்கன் கிடைக்கும். அதுவே 10 லிட்டரு பக்கெட் வாங்கினீங்கன்னா 100 ரூபாய் கிடைக்கும். 20 லிட்டரு பக்கெட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாய் டோக்கன் கிடைக்கும். இந்த ஹெலோ எக்ஸிட் டாப் கோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் கோட் பெயிண்ட்டு இருக்குது, அதுவும் இதே மாதிரி தான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெலோ மெஜஸ்டிக் எக்ஸ்டீரியர் இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஆண்டு உத்தரவாதம் உள்ள பெயிண்ட்டு தான் இந்த ஹெலோ மெஜஸ்டிக் எக்ஸ்டீரியர்ன்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 லிட்டர் பக்கெட்டு வாங்கினா 50 ரூபா டோக்கன் கிடைக்கும். அதுவே நீங்கள் 10 லிட்டர் பக்கெட்டு வாங்கினீங்கன்னா 100 ரூபாயும், 20 லிட்டர் பக்கெட்டு வாங்கினா 200 ரூபா டோக்கனும் இருக்குது. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹாரோஸ். இந்த ஹாரோஸ்ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 ஆண்டு உத்தரவாதம் உள்ள பெயிண்ட் தான் இந்த ஹாரோஸ் ரீகல் எக்ஸ்டீரியர். ஹாரோஸ் ரீகல் எக்ஸ்டீரியர் பெயிண்ட்டு. இது 4 லிட்டர் பக்கெட் வாங்கினீங்கன்னா 20 ரூபா டோக்கன் இருக்கும். 10 லிட்டர் பக்கெட் வாங்கினா 100 ரூபாய் கிடைக்கும். 20 லிட்டரு பக்கெட் வாங்கினா உங்களுக்கு 200 ரூபா டோக்கன் கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸா. இந்த ஃபிக்ஸா எலஜென்ட் எக்ஸ்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா இது 3 ஆண்டு உத்தரவாதம் உள்ள பெயிண்ட். இது எல்லோரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மீடியமான ரேட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட் தான் இது. இந்த பெயிண்ட் வந்து நீங்கள் 10 லிட்டர் வாங்கினா 25 ரூபா டோக்கன் கிடைக்கும். அதுவே நீங்கள் 20 லிட்டர் வாங்கினா 50 ரூபாயோ அல்லது 100 ரூபாயோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ குவாலிட்டியில் லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடியதான் இந்த ஜுவா எலஜென்ட் எக்ஸ்டீரியர். இதில் நீங்கள் 10 லிட்டர் வாங்கினா 10 ரூபாயும், 20 லிட்டர் வாங்கினா 25 ரூபா டோக்கனும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐ பிளாக்குன்ற வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமர் வந்து இருக்குது. இந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுட்டரில் அடிக்கிறதுக்கு ஐ பிளாக்கும் இருக்குது. அதேமாதிரி ஐ பிளாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரூப் கோட் இருக்குது. ரூப் கோட்டுன்றது பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு அடிக்கிறது. மொட்டை மாடி அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆண்டு உத்தரவாதம் உள்ள பெயிண்ட் இருக்குது. அதே மாதிரி அவுட்டரில் அடிக்கக்கூடிய இந்த ஐ பிளாக்கு வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆண்டு உத்தரவாதம் உள்ள பெயிண்ட்டு இருக்குது. இது 10 லிட்டரு வாங்கினா உங்களுக்கு 50 ரூபா டோக்கன் கிடைக்கும். 20 லிட்டரு வாங்கினா 100 ரூபா டோக்கன் கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வால் ப்ரைமர் இருக்குது. இது வந்து வாட்டர் ப்ரூஃபிங் கிடையாது. இந்த வால் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கும் போதில் 10 லிட்டரு வாங்கினா 20 ரூபா டோக்கன் கிடைக்கும். 20 லிட்டரு வாங்கினா 40 ரூபாய் கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வால் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டி கம்மியாகவும் ப்ரைஸ் கம்மியாகவும் கிடைக்கக்கூடியது தான் இந்த ஜோவா ப்ரைமர் இது 10 லிட்டர் வாங்கினா 10 ரூபா கிடைக்கும், 20 லிட்டர் வாங்கினா 20 ரூபாய் கிடைக்கும். நண்பர்களே, JSW பெயிண்டில் வரக்கூடிய எல்லா பெயிண்ட்டை பற்றியும், அதாவது எக்ஸ்டீரியர் பெயிண்ட்டை பற்றியும் இன்டீரியர் பெயிண்ட்டை பற்றியும் உங்களுக்கு மொத்தமாக டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். வாட்டர் பேஸ்லேயே வர்ற இரும்பு கடிக்கிற பெயிண்ட்டும் மரத்துக்கு அடிக்கிற பெயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்யூவா குளோன்றது இதையும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா JSWல வந்து பார்த்தீங்கன்னா டச்சர் பட்டியும் இருக்குது, வாட்டர் ப்ரூஃபிங் ஐ பிளாக் வால் பட்டியும் இருக்குது, சாதா வால் பட்டியும் இருக்குது. அதுக்கடுத்து கிராக்ஸ் எல்லாம் இருக்குது, இன்னும் நிறையவே இருக்குது. ஆனால் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பெயிண்ட்டை பற்றி நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதாவது JSWல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிக்ஸான்றது 3 வருஷமும், ஆரோஸ் ரீகல்ன்றது 6 வருஷமும், இந்த ஹேலோன்றது வந்து பார்த்தீங்கன்னா 9 வருஷமும், அதுக்கு அடுத்து ஹேலோ எக்ஸிட் டாப் கோடு 10 வருஷம் வாரண்டி உள்ள பெயிண்ட்டும் இருக்குது. வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டுக்கும் வாரண்டி கொடுக்குறாங்க, வெளில அடிக்கிற பெயிண்ட்டுக்கும் வாரண்டி கொடுக்குறாங்க. அதேமாதிரி JSW பெயிண்டில் நீங்கள் எந்த பெயிண்ட் எடுத்தாலும் அந்த பேஸ் பெயிண்ட்டோட ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்பாங்களா வச்சு உங்களுக்கு விலை வந்து பார்த்தீங்கன்னா கலருக்காக அதிகமாகவோ குறைவாகிறதுக்கோ வாய்ப்பு கிடையாது. கலரு வந்து உங்களுக்கு ஃப்ரீ, ஓகேங்களா? நீங்கள் எந்த கலர் எடுத்தாலும் கலரோட மிக்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஃபிக்ஸா, ஹாரோஸ், ஹலோ எக்ஸிட் நீங்கள் இந்த எந்த விதமான பெயிண்ட் அடித்தாலும் ப்ரைமர் போடாமல் கூட அடிக்கலாம். ப்ரைமர் குவாலிட்டியும் கலர் குவாலிட்டியும், அதாவது பெயிண்ட் குவாலிட்டியும் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த JSW வர்ற எல்லா பெயிண்ட்டுமே. நீங்கள் வந்து ப்ரைமர் அடிச்சுட்டு தான் அடிக்கணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. நீங்கள் பட்டி பார்த்து வரலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டி பார்த்து தேய்ச்சி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாகவே கலர் வந்து 2 கோட்டிங் அடிச்சிடலாம். ப்ரைமர் அடிக்கணும் அவசியம் கிடையாது.
ப்ரைமர் அடிச்சுட்டு அடிக்கலான்றவங்களும் ப்ரைமர் அடிச்சுட்டும் அடிக்கலாம்.
நண்பர்களே, JSW பெயிண்டில் வர எல்லா பெயிண்ட்டுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக யூஸ் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு தனித்தனியாக மீண்டும் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொடுத்துட்டே இருப்பேன். அதே மாதிரி மற்ற பிராண்டில் வர பெயிண்ட்டை பற்றி நீங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.